அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே தொழுகையினுடைய சிறப்புகள், தொழுகையினுடைய மேன்மையை பற்றி, அதனுடைய அவசியங்கள் பற்றி எல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே தெளிவான முறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தொழுகையினுடைய சிறப்புகளை எல்லாம் நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டியும் அந்த தொழுகையை தங்களது வாழ்க்கையில் பேணுதலாக தொழுது காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அருமறையாம் திருமறையிலே தொழுகையை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார், அதனுடைய மேன்மைகளை எல்லாம் எப்படி கூறி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்கினியவர்களை, தொழுகையை பற்றி வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர் என்பதாக சொல்லி காட்டியிருக்கின்றார். நிச்சயமாக தொழுகையாகிறது உங்களது மானக்கேடான விஷயங்களை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை, தொழுகையினுடைய பலனை பற்றி இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். தொழுகை என்பது உங்களது மானக்கேடான வெறுக்கத்தக்க உடைய செயல்களை விட்டும் உங்களை தடுக்கக்கூடிய கேடயமாக அது இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறு நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். எந்த ஒரு மனிதர் தொழுகையாளியாக இருக்கின்றாரோ, எந்த ஒரு மனிதர் மேலே அல்லாஹ்வுக்காக தொழுகக்கூடியவர்களாக, பேணுதலாக தொழுது வரக்கூடியவராக, பயபக்தியோடு தொழுது வரக்கூடியவராக, உள்ளச்சத்தோடு பேணி தொழுகையை தொழுது வரக்கூடியவராக இருக்கின்றாரோ, அந்த மனிதர் வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபட மாட்டார், தவறான செயலுக்கு செல்ல மாட்டார், தவறான செயல் அவரிடத்தில் வந்துவிடாது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லக்கூடியவனாக இருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். தொழுகை எப்படி இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிலூன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இன்னும் அவர்கள் தம் தொழுகையின் மீது பேணுதலாக இருப்பார்கள், கவனமாக இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இந்த கவனத்தோடு பேணுதலாக யார் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டு அவர்களை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். எனவே தொழுகை அந்த அளவுக்கு நமக்கு முக்கியமான ஒன்றாக, நம்மை தவறின் பக்கம் செல்ல விடாத கேடயமாக தடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு செயலாக தொழுகை அமைந்திருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மானை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அன்புக்கினியவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகையில் இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃபில் வருகின்றது. செல்வத்தை திரட்ட வேண்டும், வியாபாரியாக ஆக வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடவில்லை. மாறாக நீர் உமது இரட்சகனை துதித்து கொண்டு தொழக்கூடியவர்களுடன் சேர்ந்திருங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் எனக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். மேலும் தங்களுக்கு மரணம் வரும் வரை உம் இரட்சகனின் வணக்கத்திலேயே ஈடுபட்டிருப்பீராக என்று எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய செய்தி மிஷ்காத் ஷரீஃபில் வந்திருக்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னை வியாபாரியாகவோ பொருளை திரட்ட வேண்டும், செல்வத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக வல்ல ரஹ்மான் என்னை அனுப்பவில்லை. என்னை தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்பதற்காக, வணக்க வழிபாடுகளில் நான் ஈடுபட வேண்டும் என்பதற்காக வல்ல ரஹ்மான் என்னை அனுப்பியிருக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கின்றோம்? தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா அல்லது வியாபாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? தொழுகையை பேணுதலாக தொழுகின்றோமா அல்லது செல்வத்தை திரட்ட வேண்டும் என்பதில் அக்கறையும் ஆர்வம் உள்ளவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்று சொன்னால் அன்புக்கினியவர்களே, தொழுகைக்கு ஏன் வரவில்லை என்பதாக கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது, தொழுகைக்கு வர முடியவில்லை. இன்னும் சிலர்கள் சொல்வார்கள், வேலைப்பளு அதிகமாக இருந்தது, தொழுகைக்கு வர முடியவில்லை, சரியான முறையில் என்னால் தொழுக முடியவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையை இன்றைக்கு நாம் காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதுதான் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். செல்வத்தை திரட்ட வேண்டும் என்பதற்காகவோ வியாபாரியாக ஆக வேண்டும் என்பதற்காகவோ எனக்கு கட்டளையிடவில்லை. மாறாக தொழுகுங்கள் என்பதாக, தொழுது வாருங்கள் என்பதாக, தொழுகையாளியோடு இருங்கள் என்பதாக தான் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பேணுதலாக தொழுது வரக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எந்த அளவுக்கு தொழுகை நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக பெருமானாருடைய சொல்லின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா என்பதாக சொல்கின்றார்கள்.
தொழுகையாகிறது சோனத்தின் திறவுகோலாக இருக்கின்றது என்பதாக. எந்த மனிதர் தொழுகின்றாரோ அந்த சாவியை கொண்டு சோனத்தை திறந்து அவர் சென்று விடுவார் சோனத்திற்குள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். நீ தொழு, அந்த தொழுகை உனக்கு சோனத்தை பெற்றுத்தரும் என்பதாக இந்த ஹதீஸினுடைய சாரம் அதை தான் நமக்கு விளக்குகின்றது. தொழுகையாகிறது சோனத்தினுடைய சாவி என்று சொன்னால் அன்புக்கினியவர்களே, கதவை திறந்து நாம் சோனத்திற்குள் சென்று விடுவோம். அந்த கதவை திறக்கக்கூடிய சாவி தொழுகையாக இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்து சொன்னார்கள், ஜுஇல குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத்தி என்பதாக சொன்னார்கள். என் கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக, என் கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் இருக்கின்றது, இன்பம் தொழுகையில் தான் இருக்கின்றது, எனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி தொழுகையில் தான் இருக்கின்றது என்பதாக இவ்வாறெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அன்புக்கினியவர்களை, அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பேணுதலாக தொழுது வந்தோம் என்று சொன்னால் நமக்கும் கண்குளிர்ச்சி அந்த தொழுகையில் கிடைக்கும், நமக்கும் உள்ளத்தில் மனம் அமைதி கிடைக்கும், உள்ளத்தில் இன்பம் வரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது இந்த சொல்லின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எனவே அப்படிப்பட்ட மேன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த செயல்பாடுகளை, அந்த செயலை அதிகமாக நமது வாழ்க்கையில் பேணுதலாக கடைபிடித்து வல்ல ரஹ்மானிடத்தில் அனைத்து விதமான அருள்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.